இடி வழக்கு பதிவு செய்துள்ளது. குவாரிகளுக்கு தடை விதிக்கவில்லை. எனவே தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அனைத்து மூடப்பட்டுள்ள குவாரிகளும் திறந்து இயக்கிட வேண்டும்.
மணல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட அரசு மணல் குவாரிகளை இயக்கிட வேண்டும். செல்ல ராசாமணி முதல்வருக்கு கோரிக்கை. சென்னை 21-6-2024 அன்று கட்டுமான பணிகள் தங்கு தடையின்றி நடைபெறவும் மணல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடவும் பயனாளிகளுக்கு குறைந்த விலையில் தரமான மணல் கிடைத்திடவும் அரசு உடனடியாக மணல் குவாரிகளை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் சார்பில் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி அவர்கள் தலைமையில் எழிலக வளாகத்தில் உள்ள பொதுப்பணித்துறை பொறியாளர் மற்றும் கலச மஹாலில் உள்ள பொறியாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனு அளிக்கும் நிகழ்வில் அடையார் M. Kannan, Poonamallee தூயவை குமார், பெருங்குடி GM Ashokkumar, Thoraipakkam Tamilselvan, Koyambedu Dubai Raj, Vanagaram Alagesan, Villivakkam Parthasarathy, Porur Bhaskar, Saravanan, Poonamallee Saran, Vellavedu Sridhar, Velu, Muthu, Seethapathi, Venkatesan, Utkottai Sathish ஆகியோர் உடனிருந்தனர். மனு அளிக்கும் நிகழ்விற்கு பின் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் மற்றும் தமிழ்நாடு மோட்டார் போக்குவரத்து கூட்டமைப்பின் தலைவர் செல்ல ராசாமணி நமது Athirvu Alai TV செய்தியாளரிடம் தெரிவித்ததாவது: 12/9/2023 இடி ரைடுக்கு பிறகு இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மணல் குவாரிகளையும் மற்றும் மாநில சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் புதிதாக 26 குவாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதையும் சேர்த்து உடனடியாக இயக்க வேண்டி மனு கொடுத்து வந்தோம். சட்டசபையில் மானிய கோரிக்கை நடப்பதால் முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் இல்லாததால் கண்காணிப்பு பொறியாளரிடம் நேரில் சந்தித்து உடனடியாக தமிழகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அனைத்து மணல் குவாரிகளையும் இயக்கி 55,000த்திற்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக குவாரிகளை இயக்கி லோடு வழங்க வேண்டும் என மனு கொடுத்துள்ளோம். மணல் குவாரிகள் இயக்கப்படாததால் தமிழகம் முழுவதும் எம்சாண்ட் விலை 2 மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தரமற்ற எம்சாண்டை அவர்களே தங்கள் லாரிகள் மூலம் நேரடியாக பயனாளிகளுக்கு விற்பதால் எங்கள் லாரிகளை இயக்க முடியாமல் நிறுத்தி வைத்து வேலைவாய்ப்பை இழந்துள்ளோம். இதனால் லாரி உரிமையாளர்கள் லாரி வாங்கியதற்கான கடனை திருப்பி செலுத்த முடியாததால் தவறான முடிவுக்கு செல்கிறார்கள். மேலும் அரசு மணல் குவாரிகளில் முறைகேடுகள் இல்லாமல் பயனாளிகளுக்கு மணல் கிடைக்க வேண்டும் என்றால் இணையதளம் மூலம் பதிவு செய்தவர்களுக்கு ஆற்றிலேயே மணல் வழங்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் லோடிங் கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தை தனியார் யாருக்கும் வழங்கக்கூடாது என்று தெரிவித்தார்.
தமிழகம் முழுவதும் கடந்த 9 மாதங்களாக 12/9/2023 முதல் ஈடி ரைடுக்கும் பிறகு இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்துள்ள அனைத்து மணல் குவாரிகளையும் புதிதாக தற்சமயம் மாநில சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் அனுமதித்துள்ள 26 குவாரிகளும் இயக்கிட வேண்டி சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள முதன்மை தலைமை பொறியாளர் நேரில் சந்தித்து மனு கொடுக்க வந்தோம். முதன்மை தலைமை பொறியாளர் அவர்கள் இன்று நீர்ப்பாசனத்துறை கோரிக்கை மானிய கோரிக்கை நடைபெறுவதால் சட்டமன்றத்துக்கு சென்று விட்டார். கண்காணிப்பு பொறியாளர் நேரில் சந்தித்து உடனடியாக தமிழகம் முழுவதும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அனைத்து மணல் குவாரிகளும் இயக்கி 55,000 லாரி உரிமையாளர்கள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக குவாரிகளை இயக்கி லோடு வழங்க வேண்டி மனு கொடுத்துள்ளோம். மேலும் தற்சமயம் மணல் குவாரிகள் இயக்கப்படாதால் தமிழகம் முழுவதும் எம்சாண்ட் செயற்கை மணல் உற்பத்தி ஒரு டன், அதாவது ஒரு யூனிட் 2000 விற்றதை 2 மடங்கு உயர்த்தி 4000 வரை விற்கிறார்கள். அதுவும் தரமற்ற எம்சாண்டை விற்பனை செய்கிறார்கள். அவர்களுடைய லாரிகளையே கன்சியூமருக்கு, பயனாளிகளுக்கு நேரடியாக எடுத்து சென்று விற்பதால் எங்கள் லாரிகளை இயக்க முடியாமல் நிறுத்தி வைத்து வேலைவாய்ப்பு இழந்துள்ளோம். இதனால் லாரிகளுக்கு நிதி நிறுவனம் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் லாரி உரிமையாளர் ஆங்காங்கே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இடி வழக்கு பதிவு செய்துள்ளது, குவாரிகளுக்கு தடை விதிக்கவில்லை. எனவே தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக அனைத்து மூடப்பட்டுள்ள குவாரிகளும் திறந்து இயக்கிட வேண்டும். புதிதாக சியா அனுமதித்துள்ள 26 குவாரிகளும் இயக்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தவறும் பட்சத்தில் அனைத்து மணல் லாரி உரிமையாளர்களும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல மிகப்பெரிய ஒரு ஜனநாயக ரீதியில் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். அதாவது எம்சாண்ட் என்பது காடுகளை மரங்களை அழித்து, காடுகளை அழித்து, மலைகளை உடைத்து எம்சாண்ட் தயாரிக்கிறார்கள். இதனால் முற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்படைகிறது. ஆற்றில் மணல் எடுப்பதால் அனுமதிப்பட்ட ஆழம் 1 மீட்டர் ஆழத்திற்கு மட்டுமே மணல் எடுத்தால் கண்டிப்பாக மீண்டும் மழைக்காலங்களில் டெபாசிட் அதிகமாக தோண்டப்பட்ட குழியில் நிரப்பப்படும் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. எனவே உடனடியாக குவாரியை திறந்து மணல் குவாரி லாரிகளுக்கு லோடு வழங்கலுக்கு இன்று மனு கொடுத்துள்ளோம். கண்காணிப்பு பொறியாளர் அவர்கள் அது சம்பந்தமாக துறையினுடைய உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் கலந்து பேசி வருகிறோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் குவாரி துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் அரசு மணல் குவாரிகளில் முறைகேடுகள் இல்லாமல் பயனாளிகளுக்கு குறைந்த விலையில் மணல் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு அறிவித்துள்ள ஒரு யூனிட் மணல் 1000த்திற்கு இணையதள பதிவு மூலம் செய்த லாரிகளுக்கு முறையாக ஆற்றிலேயே மணல் வழங்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் லோடிங் கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் யாருக்கும் வழங்கக்கூடாது தனியாருக்கு.
அரசே பொதுப்பணித்துறையை நேரடியாக மணலை விற்பனை செய்ய வேண்டித்தான் கேட்டுக்கொள்கிறோம். தனியாருக்கு கொடுக்கின்ற பொழுதுதான் லோடிங் டிரான்ஸ்போர்ட்டிங் ஒப்பந்தம் எடுத்தவர்கள் முறைகேடுகளில் ஈடுபடுகிறார்கள், அதிக விலைக்கு மணல் கொடுக்கிறார்கள். எனவே அரசே நேரடியாக கடந்த ஆட்சியில் நியமிக்கப்பட்ட நேர்மையான அதிகாரி அருண் தம்பராஜை போன்ற ஒருவரை புதிதாக ப்ராஜெக்ட் டைரக்டர், திட்ட இயக்குனர் பதவி உருவாக்கப்பட்டு அவருடைய நேரடி கண்காணிப்பில் மணல் குவாரிகள் செயல்படுத்த வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நம்பிக்கையோடு செல்கிறோம். நன்றி, வணக்கம். செல்லராஜாமணி, தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.